அனைவருக்கும் வணக்கம். MURUGAN ARUL JOTHIDAM எனும் சேனல் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. நான் உங்கள் ஜோதிடர் வெள்ளத்துறை. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய தகவல் உங்களுக்கு உடனே கிடைக்கும். இந்த பதிவு ஆடி 18ஆம் பெருக்கு. இந்த ஆடி 18ஆம் பெருக்கு ஆடி மாதம், இந்த குரோதி வருடம் ஆடி மாதம் 18ஆம் தேதி 3/8/2024 சனிக்கிழமை அன்று இந்த ஆடி 18ஆம் பெருக்கு வருகிறது. ஆடி மாதம் என்றாலே ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி தவசு, ஆடி அமாவாசை, ஆடி 18ஆம் பெருக்கு. இப்படி ஆடி மாதம் என்றாலே ஆன்மீகத்துக்கு மிகவும் உகந்த மாதமாகவும், தமிழில் இதை கடக மாதம் என்று சொல்லுவார்கள். இந்த மாதத்தில் இந்த 18ஆம் பெருக்கு என்பது மிகவும் சிறப்பு. ஆடி பட்டம் பார்த்து விதை விதைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காவேரி ஆற்றங்கரையில் வெள்ளம் ஆற்றில் பெருகி ஓடும். அதை அந்த ஆடி பெருக்கு வெள்ளத்தை பார்த்து, அதை பார்த்து பட்டம் பார்த்து விதை விதைத்து நெல் பயிரிடுவாங்க. இந்த ஆடி 18ஆம் பெருக்கில் செய்யக்கூடிய காரியங்கள் பெருகும் என்பது ஐதீகம். இந்த ஆடி 18ஆம் பெருக்குக்கு நாள், நட்சத்திரம், கிழமை, திதி, யோகம்லாம் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த நாளில் நம்ம என்ன செஞ்சாலுமே அது இருமடங்காக பெருகக்கூடிய அமைப்பாக இருக்கும். சனிக்கிழமை என்றாலே, சனி என்றாலே ஒரு பெருக்கு. அதிலும் ஆடி மாதத்தில் இந்த வட்டம் 18ஆம் பெருக்கு சனிக்கிழமை வருவது ஒரு டபுள் பெருக்குன்னு சொல்லலாம். ஆகையால் இந்த ஆடி 18ஆம் பெருக்கில் வந்து நிறையா பேர் கேட்காங்க, சனிக்கிழமையாக வருது, மதியத்துக்கு அப்புறம் வந்து அமாவாசை திதி வருது, இந்த நாளில் நாங்கள் நல்ல காரியங்கள் பண்ணலாமா அப்படின்னு கேட்காங்க. கண்டிப்பாக பண்ணலாம். நீங்கள் இந்த நாளில் நாள், நட்சத்திரம், கிழமை எதுவுமே பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. திதி பார்க்கணுன்னு அவசியம் கிடையாது. மதியம் 2:45க்கு மேலே தான் வந்து அமாவாசை ஆரம்பிக்கி. ஆகையால் வீடு பால் காய்ச்சக்கூடியவர்கள், கிரகப்பிரவேசம் செய்யக்கூடியவர்கள், வளைகாப்பு நடத்தக்கூடியவர்கள், வீடு பால் காய்ச்சக்கூடியவர்கள், கடை திறப்பு விழா நடத்துபவர்கள் அனைவருமே இந்த ஆடி 18ஆம் பெருக்கு கண்டிப்பாக செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. அதுபோக சுமங்கலி பெண்கள் திருமாங்கல்ய கயிறு மாற்றுவதற்கு இந்த ஆடி 18ஆம் பெருக்கு என்று செய்யலாமா, சனிக்கிழமை வருதே, அமாவாசை வருதே என்று கேட்காங்க. அழகாக செய்யலாம், அதுவும் எந்த கணக்கும் இல்லை. இந்த சனிக்கிழமை அன்று ஆடி 18ஆம் பெருக்கு வருவதால் நீங்கள் தாலிக்கயிறு மாற்றலாமா என்று யோசிக்க தேவையில்லை. அழகாக மாற்றலாம். காலையில் 7 பொழுதில் 7:45 மணிக்கு மேல் 8:45க்குள் திருமாங்கல்ய கயிறை மாட்டிக்கொள்ளுங்கள்.
மாலை நேரத்தில் மாற்றுவதை விட பகலில் ஏறு பொழுதில் மாற்றுவது சிறப்பு. 9 மணிக்கு மேலே டயம் சரியில்லை. அதனால் 7:45லேருந்து 8:45க்குள்ளே சுமங்கலி பெண்கள் திருமாங்கல்ய கயிறு மாற்றிக்கலாம். இந்த ஆடி பெருக்கன்னைக்கு அட்சய திதிக்கு சமமான நாள். ஆகையால் பொன்பொருள் வாங்கலாம். தங்கம் வாங்கினீங்கன்னா பெருகிக்கிட்டே போகும். குழந்தைகளுக்கு கல்விக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுங்க, அது பெருகும். அதுபோல் வீட்டில் வந்து உப்பு மஞ்சள் வச்சு சாமி கும்பிடுங்க, அதுவும் வந்து விசேஷம். உப்பு மகாலட்சுமிக்கு உகந்தது. ஆகையால் உப்பு மஞ்சள் வச்சு சாமி கும்பிட்றது விசேஷம். அன்று ஏழை எளியவர்களுக்கு தானம் கொடுக்கலாம். நீங்கள் அன்றைய பொழுதில் என்ன பொருள் வாங்கினாலும் சரி, அது மேலும் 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 உங்களுக்கு பெருகிக்கிட்டே போகும். இடம் வாங்குவது, பத்திரப்பதிவு செய்வது, ஆக சுப நிகழ்ச்சிகள் அனைத்தும் அந்த நாளில் நீங்கள் ஆடி 18ஆம் பெருக்கு அன்னைக்கு பண்ணுவது மிகவும் சிறப்பு. ஆகையால் சனிக்கிழமை வருகிறதே, அமாவாசை திதியில் வருகிறதே அப்படி என்று நீங்கள் எந்த கவலையும் கொள்ள தேவையில்லை. ஆகையால் ஆடி 18ஆம் பெருக்கு என்பது ரொம்பவும் விசேஷமான நாள். முன்னோர்கள் அந்த நாளை வகுத்து வைத்துள்ளார்கள். அன்றைய நாளில் நேரம், கிழமை, திதி, யோகம், கரணம் எதுவும் பார்க்க தேவையில்லை. அந்த நாளில் எல்லா நன்னாளும் நல்ல நிகழ்ச்சிகளும் சுபகாரியங்களும் செய்யலாம் என்று சொல்லி இந்த ஆடி 18ஆம் பெருக்கு நல்வாழ்த்துக்கள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.